பிரான்சில் தொடர்ந்து இரண்டாவது வாரமாக 14 மாவட்டங்களில் காய்ச்சல் தொற்று அதிகரித்து வருவதாக சுகாதார பிரிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தொற்றாளர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக சமீபத்திய அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் காட்டுவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வாராந்திர புள்ளி விவரங்களுக்கு அமைய அனைத்து வயதினரிடையேயும் நாடு தழுவிய அளவில் காய்ச்சல் தொற்று சிறிய அளவில் குறைந்த போதிலும் 14 மாவட்டங்களில் தொற்றாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. நாடு முழுவதும் காய்ச்சல் தொடர்பாக மருத்துவமனைகளுக்கு வருகை தரும் விகிதம் 15% அதிகமாக குறைந்துள்ளது. அதே நேரத்தில் நாட்டின் தென்மேற்கில் 3 முதல் 9 வாரங்களுக்கு இடையில் கடுமையான அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. 23, 32, 79, 12, 80, 24, 86, 33, 47, 16, 52, 48, 61 ஆகிய மாவட்டங்களில் இதன் அச்சுறுத்தல் நிலைமை ஏற்பட்டுள்ளது. முக்கியமாக கிழக்கில் இன்னும் குறிப்பிடத்தக்க அளவு கடுமையான காய்ச்சல் நோயாளிகள் உள்ளனர். மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படும் தொற்றாளர்களின் எண்ணிக்கை கடுமையாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக குழந்தைகளிடையே காய்ச்சல் தொற்றாளர்கள் அதிகமாக இருப்பதால் ஜனவரி மாத இறுதியிலிருந்து பிப்ரவரி 28 வரை தடுப்பூசி பிரச்சாரத்தை நீட்டிக்க சுகாதார அதிகாரிகள் முடிவு செய்தனர். சுவாச வைரஸ்களின் சுழற்சியை கட்டுப்படுத்த உதவும் சுகாதார நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும். கைகளை கழுவுதல், அறைகளுக்கு காற்றோட்டம் அளித்தல், நெரிசலான இடங்களிலும் பாதிக்கப்படக்கூடிய மக்களை சுற்றியும் அறிகுறிகள் ஏற்படும் போது முகக்கவசம் அணிய வேண்டும் என குறிப்பிடப்படுகிறது.